சென்னை கோயம்பேடு பட்டாபிராம் இடையே மெட்ரோ ரயில் பாதை அமைக்கும் பணிக்கு முதற்கட்டமாக தமிழக அரசின் சார்பில் இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்போம். பிரகாஷ், விரிவான தகவல்கள் என்ன?
சென்னையில் தற்போது இயக்கப்படும் மெட்ரோ ரயில் தடத்துடன் புறநகர் பகுதிகளை இணைக்கும் வகையில் மெட்ரோ ரயில் திட்டங்கள் செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில கோயம்பேடு முதல் பட்டாபிராம் வெளிவட்ட சாலை வரையில் மெட்ரோ வழித்தடத்தை நீட்டிப்பதற்கு திட்டமிடப்பட்டு இதற்கான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் இருபத்தி ஒரு புள்ளி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு கொண்ட இந்த வழித்தடத்துல பத்தொன்பது ரயில் நிலையங்கள் அமைக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. மொத்தம் ஒன்பதாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டமானது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இந்த நிலையில இதற்கான முதற்கட்ட இந்த நிலம் கையக நிலம் கையகப்படுத்துவது மற்றும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான பூர்வாங்க பணிகளுக்காக மொத்தம் இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்திருக்கிறது. பல்வேறு பணிகளுக்காக இந்த நில இரண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தொழில்நுட்ப ஆய்வு மேற்கொள்ளுதல், நிலங்கள் கையகப்படுத்துதல் கையகப்படுத்துதல், சுற்றுச்சூழல் மற்றும் ஆராய்ச்சி பணிக்காக இந்த நிதி ஒதுக்கப்படுவதாக அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி பிரகாஷ், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.